இன்று பழனியில் இருக்கும் அருள்மிகு இடும்பன் திருக்கோயிலில் ஜித் சினிமாஸ் தயாரிப்பில் புதிய திரைப்படத்திற்கான படபூஜை நடைபெற்றது. தப்பாட்டம், குற்றப்பின்னணி, வீமன், தென் தமிழகம் போன்ற திரைப்படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர் ஜித் அவர்கள் இசையமைப்பது மட்டுமல்லாமல் நடிகராகவும் இயக்குநராகவும் புதிய பரிமாணம் ஏற்றுள்ளார். இப்படத்திற்கு கதை நிகரிக மஞ்சு அவர்கள் எழுதியுள்ளார். மற்றும் மலையாள திரைப்படங்களிலும் தமிழ் திரைப்படங்களிலும் பிரபலமான நடிகர்கள், நடிகைகள் இதில் பங்கேற்றனர். நடைபெற்ற படப்பூஜையில் லயன்ஸ் கிளப்பின் தலைவர் திரு சுப்புராஜ் அவர்கள், தொழிலதிபர்கள் அரிசிக்கடை பாஸ்கர் அவர்கள், திரு மடத்துக்குளம் தம்பித்துரை அவர்கள், திரு மயில்சாமி அவர்கள், உடுமலை மணி அவர்கள், இயக்குநர்கள் திரு ராம்சிவா, திரு முரளி பாண்டியன், திரு கணேசன், திரு வெண்ணிலா ரவி, இயக்குனர் ராமச்சந்திரன் மற்றும் நடிகர்களான பொள்ளாச்சி ராஜன், திரு ஆர் கே ஸ்டூடியோ ராம்குமார், தயாரிப்பாளர்கள் திரு ஈரோடு பாஸ்கர் அவர்கள், திரு நாகராஜ் அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவரையும் புதுக்கோட்டை கவிஞர் விடிவெளி அவர்கள் வரவேற்று பேசினார். மேலும் கோவிலில் படப்பூஜை மட்டும் நடத்தி கோவில் விதிகளுக்கு கட்டுப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. கோவில் விதிகளுக்கு உட்பட்டு ஷூட்டிங் எதுவும் செய்யப்படாமல் பூஜை மட்டும் செய்தனர். இதற்கான அனுமதிகளை சிறப்பாக வழங்கி பழனிவாழ் மக்களுக்கு பெரும் ஆதரவு நல்கியும் சிறந்த ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து வாழ்த்தி வரவேற்பு ஏற்பாடுகளை மதுரை அரசு வழக்கறிஞர் கல்லூரியின் பேராசிரியரும் வழக்கறிஞரும் அருள்மிகு இடும்பன் திருக்கோவிலின் அறக்காவலரும் ஆகிய திரு ராஜா அவர்கள் சிறப்பாக செய்து கொடுத்தார். திரைப்படத்தின் கதையை பற்றி இயக்குனர் ஜித் அவர்கள் கூறும்பொழுது, குழந்தைகளை மதிக்கும் தகப்பன், பெற்றோர்களை மதிக்கும் பிள்ளைகள் பெரும் ஆபத்திலிருந்து தவிர்க்கப்படுகிறார்கள் என்பதை மிக சுவாரஸ்யமாக தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளில் சிறப்பாக படப்பிடிப்பு செய்து தெளிவான ஒரு விழிப்புணர்வுக்கான திரைப்படத்தை வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இத்திரைப்படத்தில் அவர் வழக்கறிஞராக நடிப்பதாகவும் கூறினார். படம் ஜூன் மாதத்தில் வெளிவர உள்ளது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். திரு ஜெகஜித் அவர்கள் இப்படத்தில் இளம் தயாரிப்பாளராக களமிறங்கியுள்ளார் என தகவல் தெரிவித்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆசிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.